ஆ கொஞ்சம் டக்குன்னு அமுத்துடா.
ஆறு மணி ஆறு மணி இன்னும் பத்து நிமிஷம்.
ஏழு ஏழா லைன் நம்பர் கொஞ்சம் நீட் பாட்டுங்களா? ரெண்டா பக்கம்
லைன் நம்பர் கரெக்டாக தான் பார்க்குறாங்க சார்.
பார்க்குறாங்கல்ல, பிரச்சனை வரும்போது தான் நம்மளுக்கு தெரியும்.
எல்லாம் பழகானே இருக்காங்க, எங்கே போயிட்டு
வாங்கப்பா.
அப்படியே
அடுத்த சுற்று பல்லவன் கிருஷ்ணா. ஆ கிருஷ்ணா கரெக்டு தான்.
பிரசன்னாவே.
ஏன்டா இறங்கலையா? போனா
தூங்கிட்டு தான் இறங்கலாம்.
சரி, ஜக் ஜர்க்கினாவது கூட நானாவது மாட்டிக்கிறேன்.
அடுத்த சுற்று பல்லவன் கிருஷ்ணா கிருஷ்ணா.
பல்றீங்கன்னா அவள் தான்.
அப்படியே இங்கே நின்றுட்டு கிடு கிடு கிடுன்னு கை காலால் தந்தி அடிக்குது.
மைக் பேச.
நேரமாக
அடுத்தது அடுத்தது
தங்கள் அணிகள் இரு அணிகளும் புள்ளிகள் எதுவும் பெறவில்லை.
நான் கொஞ்சம் அப்படியே நான்
சமநிலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
போடவே இல்லை. நம்ம டீம் போய்
புள்ளிகள் பெறாமல் இரு அணிகளும் சம சம சம. Third right, third right, raider out.
ஒரு மணி ஆடாம ஒரு மணி
இளம் தென்றல்.
Third right.
ஆடாம.
Third right, third right, third right. Super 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 super. ஆட்ட ஆட்ட இளம் தென்றல் தங்கள் நட்சத்திர வீரர் பாண்டியன் நட்சத்திர வீரர் இளம் தென்றல். நாகராஜ் லைன் பாக்குறாங்களா? பாக்குறாங்களா? எங்கப்பா காப்பி போட்டாருன்னா என்ன விட்டு போயிட்டுங்க.
அழகு அழகு ஆடா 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 ஆடா. ரைட் அவுட். இன்னும் ஒரு புள்ளி இளம் தென்றல். இளம் தென்றல், இளம் தென்றல் நட்சத்திர வீரர். ஆமா ஆமா, என்ன வத்ராஜ், எல்லாம் விளையாட்டு. விளையாட்டுல வெற்றி தோல்வி சகஜம். கபடி வெற்றி தோல்வி. புத்தூர் இளம் தென்றல் நான்கு புள்ளிகளும். Time out.
Third right.
வாங்கப்பா, லைன் இருக்கணும். வாங்கப்பா, எங்கப்பா போயிட்டுங்க? கிளம்பிட்டாங்களா அப்படியே? இன்னும் ஒரு புள்ளி நடூர். தங்கள் அணிக்காக ஒரு புள்ளிகள் பெற்று நட்சத்திர வீரர் விளையாடுகிறீங்க. இளம் தென்றல் நட்சத்திர வீரர் விளையாடி கொண்டிருக்கின்றார். தங்கள் அணிக்காக மாபெரும் புள்ளி. ஆட ஆட அழகு ஆட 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 ஆட. கபடியா இது கபடி ஆட்டமா ஆட்டம் கபடியா? பாயிண்ட் நடுவர் ஒரு புள்ளிகளும் இளம் தென்றல் மூணு புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றது. அஞ்சு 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 இளம் தென்றல் அஞ்சு. Time out. நடுவர்
ஏடா இது கூட போகக்கூடாது, என்னடா இது? இது ஒண்ணு. ஆமா பின்ன போவாங்க பின்ன.
ஆட்டம் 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 அட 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 அழு அழு அடடடடடடடடடடா. சபாஸ் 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 சபாஸ்.
Up up and up up.
கூட நிற்கிற ஆள் நல்லா நின்னா தான்.
Two point, two point. Umpire தீர்ப்பு இறுதியானது. Two point. இளந்தென்றல் ஏழு புள்ளிகளும்.
அவனை சொல்லி என்ன பண்ணுறது? அண்ணே அண்ணா கேட்கணா.
ஓடே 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 ஓடே.
ஏய், அவர் முன்ன இந்த டீம் சொல்றாரு.
ஏய் ஏய்
அவர் இந்த ரெண்டு சைடு சொல்றாருல்ல, ஏப்பா எல்லாம்.
புத்தூர் இளந்தென்றல் ஏழு புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருந்தது. ஏழு புத்தூர், நடூர் நாலு. புத்தூர் ஏழு, நடூர் நாலு. ஆடா ஆடா ஆடா, அழகு. இவர் நட்சத்திர விளையாட்டு வீரர்ப்பா. ஆடாடாடாடாடா. ஆப்பா கட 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 ஆடி.
நாளைக்கு நைட்டு புளியூர் போகணும்
இன்னும் ஒரு புள்ளி இளந்தென்றல்.
நாடகம். அது
ஒன்லி ஒன். வெளியே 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 வெளியே. நடூர் ஐந்து புள்ளி, இளம் தென்றல் எட்டு.
கேட்கணா கொஞ்சம் அப்படியே.
லைன் பாருங்கப்பா, பிரும்பு வந்ததா? Line line line. ஆட ஓட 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 ஓட. அழகு அழகு அழகு. தண்ணி தண்ணி வாங்கி கொடுப்பா. கிருஷ்ணா. ஆடா போட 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 போட. ஓ, கால் உள்ளதான் இது. ரைடர் அவுட், ரைடர் அவுட். அம்பு வெளியெல்லாம் பேசணும். அம்பே திரும்பி யாரு பாயிண்ட்? புத்தூர் இளம் தென்றல். ஆடா ஆடா ஆடா. இளம் தென்றல்.
அடுத்த டீமை கூப்பிடு.
அடுத்த டீமை கூப்பிடு.
நீ தான் கூப்பிடணும்.
ஆமாங்க, கூப்பிடணும். பல்லவன் அண்ணன் பல்லவன் அணியும் கிருஷ்ணா அணியும் உடனடியாக ஆடும் களத்துக்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
குணா ஆடும் மைக்கை பிடிக்க வரவும். மருந்து தங்க கோட்டில் இருக்கிறது, காலையில போய் போட்டு.
ஏ போதும்டா. என்ன
Last four minutes. Last நான்கு நிமிடம்.
ஒரு நாள் பேசுங்கப்பா.
புத்தூர் அணிவாக
அடுத்த டீமை கூப்பிட்றான். டீம் வரலன்னா இது.
ஏய் உட உட டைமுக்கு உச்ச நாலு ஹவர்.
One point.
ஏய், இந்த பாயிண்டா சொல்றா டேய். என் மைக் வாங்கி பிடிச்சிட மட்டும் பார்த்தலாம்.
புத்தூர் ஒன்பது புள்ளிகளும் நடூர் அணி ஏழு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறது.
சொல்றான்டா டேய்.
Last three minutes. Nadur ஏழு, புத்தூர் பத்து.
அடுத்த டைம் கூப்பிட.
மீண்டும் ஒரு புள்ளி புத்தூர். அடுத்த ரவுண்டாக பிரசன்னா பல்லவன். இவர் இளம் தென்றல் நட்சத்திர விளையாட்டு வீரர். அழகு அழகு அடா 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 அடா. இது என்ன கபடி கபடி மாபெரும் கபடி இளம் தென்றல் அடா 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 அடி அடா. Super tackle two point.
Four.
Naduur அணி ஒன்பது புள்ளிகளும் புத்தூர் இளந்தென்றல் பதினோரு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ரெண்டே நிமிஷம். அட அட நடுரணி இளம் தன் இளம் புயல் நடுவர் புயல் நம் இளம் தென்றல். அடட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 ா. அடடடடடடா. Right round. One point Puthur இளம் தென்றல்.
ஏய் என்னப்பா சொல்ற?
நடுவர் பத்து புள்ளிகளும் புத்தூர் பதினோரு புள்ளிகளும் பெற்று விளையாடுகின்றது. கரெக்டாதாம்மா சொல்லுது. பதினொன்று புத்தூர், நடூர் பத்து.
மைக் ஏத்து
ஏய் விசில் ஊத்துடா உர்றா.
அத பாரு டேய், சொம்பு அங்க இருக்கு, சொம்பு அங்க இருக்கு பாரு.
ஒரே நிமிடம், ஒரே நிமிடம். தயாராக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா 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 ஏற்கனவே அவர் மறைச்சிட்டு இருக்காரு.
தயாராக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓடி ஓடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடடடடடடடடா. இன்னும் ஒரு புள்ளி இளம் தென்றல். பனிரெண்டு பதி பதிமூன்று புள்ளிகளும் பத்து புள்ளிகளும் நடுவர்.
ஒரு புத்தூர்
தலைவரே பிளாஸ்க் அங்கே வச்சுக்கிறேன் பாரு.
நடுவர் பத்து, புத்தூர் பதிமூணு. ஏய், போடாத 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 போடாத. பதினாலு பதினாலு பத்து.
ஏய் இல்லடா,
பெருமாள் ஓரம் போய் கோலக்கார போய் ஓரம் போய் சாப்பிட ஆளுங்களுக்கு வயிறு வலி கொடுத்துட்டு போகுது.
டீம் வந்து இதில் வந்து ரெண்டு
ஆட்டம் இளம் தென்றல் புயல் புயல் போல் ஆடுவாரா?
புள்ளி ஆடலாம்.
அட்டகாசமான ஆட்டம். நம் பாண்டியர் அவர்கள் அட்டகாசமாக ஆடுகின்றார்.
நாலு டீம்
ஆட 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 ஆட. இளம் புயல் போல் விளையாடுகின்றார்.
அடிக்கிறாங்க.
மின்வாய் இளம் தென்றல் புத்தூர்.
ஏ டீமை கூப்பிட்றான்.